நெஞ்ச கனகல்லு நிகழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சோர் புனைமாலை சிறந்திடுவை பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைய பதிவை ரொம்ப புதுமையாக இருக்க போது உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய வகையிலும் வந்து இந்த பதிவானது அமைஞ்சிருக்கு. பதிவுன்றதை விட நம்ம ஒரு அற்புதமான புத்தகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாக வந்து உங்களுக்கு, அதாவது என்னுடைய மக்களுக்காக வேண்டி முருகப்பெருமானோட அருள் நிறைந்த வேல்மாறல் புத்தகம் நான் வந்து வெளியிட போகிறோம். அது மட்டும் இல்லை, திருப்புகழ் புத்தகத்தை பற்றி கேட்டுட்டு இருந்தீங்களா, அதுவுமே இந்த பதிவில் வந்து நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் போடாமல் இருந்தீங்கன்னா லைக் போட்டு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னம்மா வேல்மாறல் புத்தகம்லாம் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்கிறீங்களேன்னு பார்க்குறீங்களா? புத்தகத்தை கையில் வச்சுக்கிட்டு சொல்லணும்னு தான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் முருகப்பெருமான் வந்து அவர் என்ன நினைக்கிறாரோ அன்னைக்கு தானே நம்ம கையில் கிடைக்கும். அதனால வந்து அவர் அநேகமாக செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளைக்கு தான் வந்து என் கையில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் புத்தகம் வந்து கையில் இல்லாமல் அந்த புத்தகத்தோடைய சிறப்புகள், அந்த புத்தகத்தில் என்னென்ன மந்திரங்களெல்லாம் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றத வந்து ஒரு கோர்வையாக ஒரு பதிவு கொடுத்துட்டோம் அப்படின்னா கட்டாயமாக அதை வாங்கி படிக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது ஏதுவாக இருக்கும் அப்படின்றதுனால முன்கூட்டியே நான் வந்து இந்த பதிவை கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி திருப்புகழ் புத்தகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்களா? திருப்புகழ் புத்தகம், வேல்மாறல் புத்தகம் இது ரெண்டுமே வந்து நாளைக்கு நம்ம கையில் வந்து கிடைச்சிரும். அதனால வந்து பதிவு செய்யணும்னு நினைக்கிறவங்க நான் வந்து நம்பர் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பதிவு செய்துக்கோங்க. திருப்புகழ் மட்டும் வேணுமா, இல்லை சிறப்பு வாய்ந்த இந்த புத்தகமும் கட்டாயமாக எனக்கு வேணுமா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணி வாங்கிக்கோங்க. சரி, இப்போ நம்ம இந்த சிறப்பான வேல்மாறல் புத்தகத்தில் அப்படி என்ன இருக்குது? ஏன்னா ஏற்கனவே நம்ம எல்லார்கிட்டையுமே வந்து வேல்மாறல் புத்தகம் இருக்குது. அதை தாண்டி என்ன இருக்க போகுது இந்த வேல்மாறல் புத்தகத்தில் அப்படின்னு பார்க்குறீங்களா? இருக்குங்க. என்ன அப்படின்னா, சரி, இப்போ இந்த அற்புதமான புத்தகத்தில் என்னென்ன மந்திரங்கள்லாம் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து ஒரு பார்வை வந்து பார்த்துட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதோடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன்.
விநாயகருடைய துதி, சித்தர்கள் அருளிய குலதெய்வ வசிய மந்திரம், முருகனின் மூல மந்திரம், வள்ளி தாயாருடைய காயத்ரி மந்திரம், தெய்வயானை அம்மாவுடைய காயத்ரி மந்திரம், அருணகிரிநாதருடைய துதி, வள்ளிமலை சுவாமிகளுடைய துதி, வேல் வகுப்பு பயன்கள் மற்றும் பொருளும், அதுக்கப்புறம் வேல்மாறல் மகா மந்திரம், இடும்பன் கவசம், நூற்றி எட்டு அரோகரா, ஸ்ரீ சுக்தம் தமிழில், கனகதாரா சோஸ்திரம் தமிழில்.
எல்லாருமே ஓரளவுக்கு பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, நான் இந்த மந்திரம் வந்து படிக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், அது வந்து ஒரு புத்தகமாக வரப்போகுது அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஒரு சிலருக்கு தெரிஞ்ச மந்திரங்களும் இருக்கும், ஒரு சிலருக்கு இது என்ன மந்திரம்னே எனக்கு தெரியாதுமா அப்படின்னு நினைப்பீங்க. அது எல்லாமே தான் நான் வந்து இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எந்த ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும் நமக்கு விநாயகர் துதி இல்லாமல் எது? அதனால வந்து வக்கரதுண்ட மகா காயன் அற்புதமான மந்திரம் ஸ்லோகத்தோடு தான் இந்த புத்தகமானதை நாங்கள் அமைச்சிருக்கோம்.
அதன் பிறகு குலதெய்வம் இல்லையா, குலதெய்வத்தோடைய மந்திரமாக இருக்கக்கூடிய அதுவும் சித்தர்கள் அருளிய குலதெய்வ வசிய மந்திரம். இது கட்டாயமாக எல்லோருமே படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். அதனால இதையுமே வந்து இந்த புத்தகத்தில் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த மந்திரமும் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் முருகப்பெருமானுடைய மூல மந்திரம். இது கட்டாயமா வந்து எல்லா நேரமும் வந்து நம்ம படிக்கிறோமா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் தினமுமே படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க மூல மந்திரம். அதனால தான் நம்ம எழுத்து வடியில புத்தகமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா கட்டாயமாக எடுத்து படிக்கிறதுக்கு நமக்கு ஏதுவாக இருக்குன்றதுனால தான் முருகப்பெருமானோட மூல மந்திரமும் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வள்ளி அம்மாவோட காயத்ரி மந்திரம், தெய்வயானி அம்மாவோட காயத்ரி மந்திரம். இதுவுமே ஒரு சில சகோதரிகள் வந்து என்கிட்ட கேட்டுட்டே இருப்பாங்க, வள்ளி அம்மாவோட காயத்ரி மந்திரம் சொல்லுங்க, தெய்வயானி அம்மாவுடைய காயத்ரி மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாங்க. அப்போதான் ஒரு எண்ணம் வந்தது, இதை நம்ம வந்து புத்தகத்துல கொடுத்துட்டோம் அப்படின்னா பல பேருக்கு பயனுள்ளதா இருக்குமே அப்படின்ற எண்ணத்துல தான் அதன்படி தான் வரிசையா வந்து இந்த மந்திரங்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் குருவா இருக்கக்கூடிய வேல்மாறல் மகா மந்திரத்தை நமக்காக அருளிய அருணகிரிநாதருடைய துதி, அவருடைய துதிக்கு அப்புறம் நம்ம வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளுடைய துதி. குரு வணக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம் இல்லையா? அதனால குருமார்களுடைய மந்திரமும் இந்த புத்தகத்துல வந்து இடம் பிடிச்சிருக்குங்க. அதுக்கப்புறம் வேல் வகுப்பு, அதனுடைய பயன்களும் அதனுடைய பொருள்களும். அதாவது வேல்மாறல் என்ற மகா மந்திரம் நமக்கு அருளியது யாரு? அருணகிரிநாதர். அவர் வந்து முதல்ல வேல் வகுப்பா தான் கொடுக்கிறார். அதாவது அந்த பதினாறு பாடல்களுமே வேல் வகுப்பா கொடுத்திருக்காரு. நம்ம திருத்தணி உதித்தருள் முதல்ல சொல்றோம்ல, ஆனா வேல் வகுப்புல கடைசியா தான் வரும் திருத்தணி உதித்தருளும். அதன் வரிசையில தான் வேல் வகுப்பானதை கொடுத்துருக்குறோம். அதை விட இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு என்ன தெரியுமா? இந்த புத்தகம் அடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமே இதுதான். அதாவது ஒரு சிலர் கேட்பாங்க, இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து அதுக்கேற்ற மாதிரி திருப்புகழ்கள்லாம் இருக்கு இல்லையா, வீடு கட்டணும், குழந்தை பாக்கியத்துக்காக, செல்வம் பெறுக அப்படின்னு. அது போல வேல்மாறல்லையும் ஒரு ஒரு பாடலும் ஒவ்வொன்றும் சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி என்னுடைய பிரச்சனைக்கு வேல்மாறல எந்த பாடலுங்க படிக்கணும் அப்படின்னு வந்து பல மக்கள் என்கிட்ட கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே நான் வந்து வாய் வழியா சொன்னாலும் கூட அது ஒரு எழுத்தின் வடிவில இருந்தது அப்படின்னா பல மக்களுக்கு பயனுள்ளதா இருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள ரொம்ப நாளாவே இருந்தது. அந்த எண்ணம் எனக்கு வந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன், முருகன் அருளால எனக்கு வந்தது. முருகனோட அருள் ஆசீர்வாதத்தோட இந்த புத்தகம் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இது இன்னொரு விஷயம் என்னன்னா, முழுக்க முழுக்க முருகனோட அருளும் ஆசீர்வாதமும் நிறைஞ்ச ஒரு புத்தகமா வந்து அமைஞ்சிருக்கு. அதை பத்தியெல்லாம் நம்ம பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். நான் இந்த புத்தகம் வெளிவர என்னென்ன அற்புதங்கள்லாம் நடந்தது அப்படின்னு கட்டாயமா நான் வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். சரி, இப்போ வந்து நம்ம வேல் வகுப்பா வந்து கொடுத்துருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? இந்த வேல் வகுப்பு தான் நமக்கு வந்து வேல் மாறலா வந்திருக்கு. அதனால இந்த பாடல் படிச்சோன்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னு அப்படின்ற தலைப்போட உங்களுக்கு அந்த பாடலுடைய விளக்கத்தை நம்ம தமிழ் பேச்சின் வழக்குல இருக்கக்கூடிய தமிழ் வரிகள்ல கொடுத்துருக்குறேன். ஆமாங்க, ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில நீங்க அந்த பாடலை படிச்சீங்கன்னாவே அதற்கு உண்டான எளிய விளக்கமும் உங்களுக்கு கீழே இருக்கும். படிக்கும் போதே நமக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு இந்த பாடல் தான் அப்படின்னு உங்களுக்கு கண் எதிர்க்க தெரியும். அதையும் அதையுமே தாண்டி உங்களுக்கு வந்து நான் தலைப்பிலுமே கொடுத்துருக்கேன். அப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
இந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்படி ஒரு புத்தகம் நம்ம அடிக்கணும்னு முதல்ல எனக்கு எண்ணம் வந்தது. வேல் வகுப்புக்கான உண்டான ஒரு புத்தகம் அடிக்கணும், அதற்கான விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு தான் மனசுக்குள்ள முதல்ல எண்ணம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா சேர்ப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு சிறு சிறுக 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 ஒரு முத்துக்களை எடுத்து கோக்குற மாதிரி ஒரு ஒரு தனி பாடலும் சிறப்புமே சேர்த்த மாதிரி தான் இந்த புத்தகம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சரி, இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், எந்தெந்த பிரச்சனைக்கு எந்தெந்த மாதிரி பாடல்களை நம்ம படிக்கணும் வேல் வகுப்பில், அதாவது வேல்மாறல்லேருந்து ஒரு பாடல் அப்படின்னா கட்டாயம் எந்த பதிவில் நம்ம சொல்ல முடியாது. நான் உங்களுக்கு அது ஒரு தனி பதிவாகவே கொடுக்குறேன். எந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வேல்மாறல்லேருந்து எந்த பாடலை எடுத்து படிக்கலாம் அப்படின்றது வந்து உங்களுக்கு தனி பதிவாகவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? அடுத்தபடியாக வேல்மாறல். வேல்மாறல் என்னம்மா, நம்ம தான் ஏற்கனவே புத்தகம்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம், வேல்மாறல் எப்படி படிக்கணுன்ற முறையாக நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுருக்கோம், மனப்பாடமாகவே நம்ம படிக்கிறோமேமா அப்படின்னு வந்து நினைக்கிறீங்களா? கட்டாயமாக அது உண்டு தான். அதை பற்றி நான் வந்து நிறைய பதிவுகளும் நான் சொல்லியிருக்கோம், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் முத முதல்ல கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக நம்ம வந்து வேல்மாறல் படிச்சுட்டு இருக்கோம். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த முறைப்படி படித்தாதான் பலன் உண்டு, இந்த முறைப்படி படித்தாதான், அதாவது பன்னிரெண்டு முறை படித்தாதான் நமக்கு பலன் உண்டு, இல்லை இல்லை நூற்றி எட்டு முறை திருத்தணி படித்தாதான் நமக்கு பலன் உண்டு அப்படின்னு பல மக்களிடையே வந்து ஒரு குழப்பங்கள் நிலவுச்சு. அதுக்காக நானுமே வந்து நிறைய பதிவுகள் கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து பன்னிரெண்டு முறை கிடையாதுங்க, நூற்றி எட்டு முறை படித்தாதான் நமக்கு அதுக்கான பலன் உண்டு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு வழியாக செட் ஆகி நம்ம வேல்மாறல் மகா மந்திரம் அப்படின்னா திருத்தணி உதித்தருளும் வந்து வந்து இருபது முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அறுபத்தி நான்கு பாடல் சொல்லிட்டு திரும்ப இருபது முறை சொல்லி நம்ம வேல்மாறலை முடிவு பண்ணுவோம். அதுவும் அதற்கு இடையே சொல்லக்கூடிய மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்படிதான் இது வரைக்கும் நம்ம வேல்மாறல் படிச்சிருக்கோம். ஆனால் இந்த புத்தகத்துல வந்திருக்கிற முறையே வேற வேறன்னு சொல்ல முடியாது, இதுவுமே அதே தான். அதாவது வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அருளியது வேலும் மயிலும் துணை என்று தான் அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, பன்னிரெண்டு முறை சொல்லணும் அப்படின்றதான் அங்க வள்ளிமலையிலுமே வந்து கல்வெட்டுல பதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு தகவலா எனக்கு வந்து அதை பத்தி எனக்கு தெரிய வருது. இப்போ இதுல என்ன ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெளிவா புரிஞ்சுக்கணும், நானும் உங்களுக்கு சொல்றதை தயவு செஞ்சு கவனமா கேளுங்க. ஒரு விஷயம் என்னன்னா, நாம இது வரைக்கும் இந்த மாதிரி படிச்சிருக்கோம், அதாவது இருபது முறை படிச்சிருக்கோம், அறுபத்தி நான்கு முறை படிச்சிருக்கோம், வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு படிச்சோம். சரி, அதே தான் இப்போ இந்த புத்தகத்துல கொடுத்துருக்கிற மாதிரி நீங்க படிக்கலாம். இந்த முறையில படித்தாலும் கூட நமக்கு பயன்கள் உண்டுன்றதுக்காக தான் ஒரு எழுத்தின் வடிவில நம்ம வந்து ஒரு புத்தகமா கொடுத்து வைப்போம். கட்டாயமா அந்த புத்தகமும் நம்ம வீட்டுல இருக்கட்டும், இந்த புத்தகமும் நம்ம கையில இருக்கட்டும். அதே சமயம் வந்து நூத்தி எட்டு முறை ஒரு நாள் சொல்லி வேல்மாறல் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த பன்னிரெண்டு முறை வந்து சொல்லியுமே நீங்க வேல்மாறல் படிக்கலாமே. ரெண்டுமே ஒன்றுதான், இரண்டுக்குமே அதீத சக்திகள் உண்டு. இதை படிக்கக்கூடாது, அதை படிக்கக்கூடாது, இதை படிச்சா தவறு, அதை படிச்சா தவறுன்னு தயவு செஞ்சு எந்த ஒரு எண்ணமும் மனசுக்குள்ள கொண்டு வராதீங்க. நான் சொல்றது தெளிவா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை அன்று இந்த முறையில் படிக்கிறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்று இந்த முறையில படிங்களேன், கட்டாயமா இரண்டுக்குமே உங்களுக்கு பலன்கள் உண்டு.
குருநாதர் நமக்காக ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அது நிச்சயமா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், நமக்கு பல வகையில நமக்கு வந்து பலன்களை தரக்கூடியதா இருக்கும்ன்றதுனால தான் இந்த அற்புத பயன்களை நம்ம வலியுறுத்தும் வகையில நம்ம வந்து வேல்மாறலை இதன்படியும் நம்ம கொடுக்கணுன்ற ஒரே எண்ணத்துல தான் நாம வந்து புத்தகத்துல வந்து வேல்மாறல் சச்சிதானந்த சுவாமிகள் அருளியதன்படி நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு எல்லாரும் தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முறை நீங்க வேலும் மயிலும் துணைன்னு சொல்லி நீங்க வேல்மாறல் ஒன் டைம் படிச்சு பாருங்க. அதே சமயம் வந்து திருத்தணி உதி தெருவில் பன்னிரெண்டு முறை ஸ்டார்டிங்ல பன்னிரெண்டு முறையும் முடிவுல பன்னிரெண்டு முறையும் படிச்சு பாருங்களேன். அதுவுமே அதீத சக்தியும் பலன்களை நமக்கு தரும்ன்றத குருமார்கள் அருளியதை ஒரு எழுத்தின் வடிவில இருக்கட்டும், இது ஏதோ ஒரு வகையில வந்து அடிக்கடி ஒரு எண்ணம் வந்து வந்துகிட்டே இருந்தது, அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே இருந்த மாதிரி இருந்தது. சரி, ஏதோ ஒரு வகையில முருகன் சொல்றாரு, நம்ம இதுவே வந்து புத்தகத்துல கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட தான் வேல்மாறல் வந்து இந்த முறையில வந்து நம்ம அச்சடிச்சிருக்கோங்க. அதே சமயம் இன்னொரு முறை தெளிவாக சொல்கிறேன் என்னன்னா, அப்போ இதுக்கப்புறம் எவ்வளோ நாள் நாங்கள் படித்தோமே அது நமக்கு பலன் தராதா, அப்போ இதுக்கப்புறம் அதை வந்து ஏற்கனவே படிச்சுட்டு இருந்தோம் அந்த மாதிரி படிக்கக்கூடாதா, அந்த கேள்வியெல்லாம் வரக்கூடாது. நீங்களும் மற்றவங்களுக்கு சொல்கிறத வந்து இந்த முறையிலும் படிக்கலாம் இந்த முறையிலையும் படிக்கலாம், ரெண்டுமே பயனுள்ளது அப்படின்னு வந்து தெளிவாக நீங்களும் புரிஞ்சுக்கணும், மற்றவங்களுக்கும் நீங்கள் தான் எடுத்து சொல்லணும். ஏன்னா இந்த சேனலில் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, அப்போ இது வந்து ப ஏற்கனவே படிச்சுட்டு இருந்தோமே அதெல்லாம் படிக்கக்கூடாதா, அது வந்து தவறா அப்படின்ற எண்ணெல்லாம் தயவு செஞ்சு யாரும் கொண்டு வராதிங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு நோய்க்கு நீங்கள் மருந்து சாப்பிட்றீங்க, ரெண்டுமே ஒரே பயன்களை தரக்கூடிய மருந்து தான். காலையில் சாப்பிடக்கூடிய மருந்து வேற மாதிரி இருக்கும், மத்தியானம் சாப்பிடக்கூடிய மருந்து வேற மாதிரி இருக்கும். ஆனால் பயன்கள் ஒன்று தானே. அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும் இதில், சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக இடம் பிடிச்சிருக்குது என்னன்னா இடும்பன் கவசம். இடும்பன் கவசமா, இது என்ன, இது வரைக்கும் எனக்கு கேள்விப்படவே இல்லையே அப்படின்னு வந்து ஒரு சிலர் நினைக்கலாம். ஒரு சிலர் வந்து ஆ நாம வந்து நல்லம்பாக்கத்தில் நம்ம வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை செய்தோம் இல்லையா, அங்கே நம்ம இடும்பன் கவசம் படித்தாங்களே அப்படின்னு ஒரு சிலர் கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அப்போ அந்த இடத்துல வந்து திடீர்னு ஒருத்தர் வந்து நான் மருதமலையில இடும்பன் கோவில வந்து அர்ச்சகராக இருக்கிறோமா, இடும்பன் கவசம் சொல்லி நம்ம வேல்மாறல் படிச்சோன்னா ரொம்ப சிறப்புமா அப்படின்னாரு. அப்போ நமக்கு எது என் உண்மையாக எனக்குமே வந்து ஒன்றுமே தெரியாது. ஐயா தாராளமாக படிங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் ரொம்ப ரொம்ப அருமையாக அவர் சொல்லக்கூடிய அந்த தோரணையிலே வந்து அங்கே இடும்பனே வந்து சாட்சாத் நின்னா எப்படி இருக்கும், அப்படி ஒரு உணர்வு வந்து எல்லாருக்கும் மெய் சிலிர்ப்பாக இருந்தது. அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் எங்கேயாவது நம்ம வேல்மாறல் பூஜை வந்து நடத்துகிறோம் அப்படின்னா இடும்பன் கவசம் படித்து தான் நம்ம வந்து வேல்மாறல் நடத்தணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். அதனாலேயே என்னன்னே தெரியல, இப்படி ஒரு புத்தகம் நம்ம கையில் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வேல்மாறல் பூஜையே வைக்க போகிறோம். இதுவே முருகனின் சித்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கிடையில நமக்கு வந்து வாய்ப்பே அமையலை பார்த்தீங்களா. இப்போ புத்தகமாக கையில் வந்துருச்சு, எல்லார் கையிலையும் புத்தகத்தோடு நம்ம இடும்பன் கவசம் படிக்கும்போது இன்னும் அதீத ஒரு சிறப்பு இல்லையா. அப்படி ஒரு நல்வாய்ப்புல தான் வந்து இடும்பன் கவசமும் வந்து இந்த புத்தகத்துல இடம் பிடிச்சிருக்கு. இப்போ ஒரு சிலருக்கு இடும்பன்னா யாருங்க அப்படின்னு கேட்குறீங்கன்னா நான் கொஞ்சம் ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன். அதாவது பழனிமலை அப்படின்னாலே எல்லாருடைய ஞாபகத்துக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது என்ன?
காவடி தானே. இந்த காவடியை முத முதல்ல தூக்குனது யாருன்னா இடும்பன் அவர்கள் தான்.
இடும்பன் ஐயாவுக்கு முருகப்பெருமான் மிகப்பெரிய ஒரு வரமும் ஒன்று கொடுத்திருக்கார். என்னை பார்க்க வரும் பக்தர்கள் காவடி ஏந்து உன்னை வழிபாடு செய்த பிறகு வந்து என்னை பார்த்தால் மட்டுமே அவர்களுக்கு வேண்டியது வேண்டிய வண்ணமே நான் கொடுப்பேன். இடும்பன் ஐயா மிகச்சிறந்த ஒரு முருகர் பக்தரும் கூடங்க. பழனி மலைக்கு நேரெதிரேதான் அமைந்துள்ளது இடும்பன் மலையும். பழனி மலைக்கு செல்கின்ற பக்தர்கள் இடும்பன் ஐயாவா தரிசனம் செய்த பிறகு பழனி ஆண்டியை போய் பார்த்தோம் அப்படின்னா கட்டாயமாக நமக்கு முருகனோட அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும்.
அப்போ எந்த அளவுக்கு இப்போ ஐயப்பனுக்கு எப்படி கருப்பண்ண சுவாமி ஒரு காவல் தெய்வமா இருக்காரோ அதே போல பழனியாண்டிக்கும் காவல் தெய்வமா இடும்பன் ஐயா வந்து இருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த இடும்பன் ஐயாவுடைய கவசத்தை படிச்சுட்டு நம்ம வேல்மாறலை படிக்கும்போது இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பா நம்ம கேட்டதை கேட்ட வண்ணமே ஐயன் கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் நமக்குள்ள பிறக்கும். அந்த ஒரு எண்ணத்துக்காக தான் இடும்பன் கவசம் வந்து இந்த புத்தகத்துல இடம் பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா எல்லாருடைய கோரிக்கையாவே இருந்தது, அதாவது நம்ம திருப்புகழ் புத்தகத்திலேயே வந்து நூத்தி எட்டு அரோகராவை சேர்த்திருக்கலாம் இல்லம்மா அப்படின்னு வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. உண்மையா அப்போ அந்த நேரத்துல ஞாபகமே வராம போயிருச்சு. அதனால அப்பவே மனசுக்குள்ள இருந்தது, அடுத்தது நம்ம ஒரு புத்தகம் அடிச்சோம் அப்படின்னா கட்டாயமா நூத்தி எட்டு அரோகரா அதுல இடம் பிடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதனால நூத்தி எட்டு அரோகராவும் இந்த புத்தகத்துல இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த புத்தகத்துல என்னென்னலாம் பொருள் அடக்கம் இருக்குன்னு காமிக்கும் போது எல்லாமே முருகர் சம்பந்தமாவே இருக்கும். திடீர்னு இது என்ன கனகதாரா சோஸ்திரம் ஸ்ரீ சுக்தம்னு இருக்கே, முருகப்பெருமானுக்கும் மகாலட்சுமிக்கு என்ன தொடர்பு, இந்த மந்திரம் ஏன் இதுல வந்தது அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வருது அப்படின்னா கட்டாயமா வரணும், வந்தாதானே. ஆனா இதே எண்ணம் எனக்குள்ளுமே முதல்ல இருந்ததுங்க. அதாவது முருகப்பெருமானுடைய பாடல் வந்து வேல்வேல் வெற்றிவேல் நம்ம வந்து சொல்றோம் இல்லையா, அந்த மந்திரத்துக்கு உண்டான பாடல் ஒன்று இருக்கு. அந்த பாடல் தான் இந்த இடத்துல இடம் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா என் மனசுக்குள்ள என்னன்னே தெரியல, கனகதாரா சூத்திரம் பத்தி உங்களுக்கு சொல்லியே ஆகணுன்ற எண்ணம் எனக்கு ரொம்ப நாளா இருந்தது. எல்லாருமே என்கிட்ட சொல்றது, முருகப்பெருமான்கிட்ட வந்து கை கூப்பி வேண்டி கேட்கறது எதுவாக எந்த ஒரு பிரச்சனைக்காக அப்படின்னா பணம் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தான் எல்லா அநேகமான மக்கள் வந்து மாட்டி தவிக்கிறோம் இல்லையா. அப்போ எனக்கு உள்ள வந்து நான் படிக்கக்கூடிய, அதாவது நீங்க எல்லாரும் வந்து கனகதாரா சூத்திரம் வேற மாதிரி படிச்சிருப்பீங்க, நான் படிச்சு நான் பலன் பெற்றதை இந்த கனகதாரா சூத்திரம் வந்து இந்த புத்தகத்துல இடம் பிடிச்சா என்ன, இது இன்னும் பல மக்கள் இடத்துல போய் சேரும் இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள வந்தது. சரி, இதை எப்படியாவது நம்ம வந்து ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வந்துன்னா வாட்ஸ்அப்பில் வைக்கிறதோ குரூப்பில் சொல்கிறதோ ஒரு நாலஞ்சு பேருக்கு தான் போகும். ஆனால் இது எல்லாருக்கும் போகணும் அப்படின்னா அது புத்தகத்தில் எழுத்தின் வடிவில் கொடுத்துட்டோம் அப்படின்னா பல மக்களும் வந்து பயன் பெறுவாங்களே அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் கனகதாரா சோஸ்திரம் இடம் பிடிச்சிருக்குங்க. இந்த கனகதாரா சோஸ்திரத்துக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா,
ஆதிசங்கரர் நமக்காகவே ஏழை மக்களுக்காகவே அருளியது தான் கனகதாரா சோஸ்திரம். கனகதாரா சோஸ்திரம் அப்படின்னாலே வந்து அது சமஸ்கிருதத்தில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் தமிழாக்கத்தில் வந்து நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம், படிச்சிருப்போம். என்ன அப்படின்னா காருண்ய மனமுடைய ஸ்ரீ மகாலட்சுமி அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல் தான் இல்லையா. ஆனால் இந்த புத்தகத்தில் அந்த பாடல் இல்லைங்க, இது வேற. அதாவது எனக்கு ஒரு தோழி வந்து இந்த புத்தகம் கொடுத்தாங்க.
அதில் வேறு ஒரு வடிவமைப்பில் தமிழாக்கத்திலே இருக்குது கனகதாரா ஸ்தோத்திரம் தான். ஆனால் அது வந்து வேறு ஒரு ம வடிவமைப்பில் தமிழில் எனக்கு கிடைச்சிது. அதை படிக்க படிக்க அவ்வளோ ஒரு பேரானந்தமாக இருக்கும்.
அந்த வரிகள் அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்மளுடைய பிரச்சனை கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும் அதனோட வரிகள். இவ்வளோ நாட்கள் நான் வந்து படிச்சிருக்கேன். இதுலேயே ரொம்ப முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. உங்களுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வந்து நேரமின்மை காரணமாகவே நிறைய பேர் வந்து படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரமாவது ஆகுமா? அதனாலேயே நிறைய மக்கள் வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தடுத்து வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருப்பீங்க. ஆனால் இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் உங்களுக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷமே ஆகும்.
அதனால் உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஏதுவாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரையில் படிச்சுட்டு வாங்க. ஏன் இந்த புத்தகம் உங்கள் கையில் என்னைக்கு கிடைக்குதோ அன்னையிலிருந்தே நீங்கள் வந்து தினமுமே படிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் கனகதாரா ஸ்தோத்திரம் தினமும் காலையில் நீங்கள் படிச்சுட்டே வாங்களேன். உங்களோட வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு மாற்றத்தை நீங்கள் காண முடியும்.
வேல்மாறல் மகாமந்திர புத்தகத்தில் கனகதாரா சோஸ்திரமும் வரணும் அப்படின்னு வந்து நான் கொடுத்துருக்குறேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். அதில் ஒரு கடைசி ஒரு வரி வரும். அந்த வரி படிக்கும் போதெல்லாம் அம்மா வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நிச்சயமாக உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுவா. இந்த புத்தகம் உங்கள் கையில் என்னைக்கு கிடைக்குதோ அன்னையிலேருந்து நீங்கள் பாக்கியசாலிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். தினமும் எப்படி நம்ம சஷ்டி கவசம் படிக்கிறோமோ அதன்படி நாம் தினமும் கனகதாரா ஸ்தோத்திரம் படிச்சே ஆகணும். எல்லோருக்குமே நான் கொடுக்கக்கூடிய ஒரு அன்பான உத்தரவு அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் வாழ்க்கை நிலையானது மாறணும், அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும், எல்லாரும் மாதிரி நாமளும் நல்லா இருக்கணும், நிறைய ஏழை மக்களுக்கு வந்து உதவி செய்யணும் போது நம்மளுடைய வாழ்வாதாரமானது ஒரு அடி மேலே வந்தால் நல்லா தானே இருக்கும். அதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இந்த மந்திரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவி செய்யும். அதே சமயம் வந்து குறை பிச்சுட்டு பணம் கொட்டும் அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. நம்மளுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், வீட்டுக்கு வந்த பணம் தங்கும். இது இருந்தாலே போதுமே. அதுவும் நோயற்ற நமக்கு வாழ்வு இருந்தாலே மிகப்பெரிய ஒரு செல்வம். அந்த எல்லா வகையான அஷ்ட ஐஸ்வர்யமும் அஷ்டலட்சுமிகளோட கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம் மிகப்பெரிய ஒரு அதீத ஒரு பலனை உங்களுக்கு தரும். இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன், ஸ்ரீ சுக்தத்தை பத்தி நான் சொல்ல மறந்துட்டு பாருங்க. ஏன்னா ஸ்ரீ சுக்தம் வந்து நம்மளுடைய வேண்டுதலை அப்படியே தாயார் இடத்துல சொன்னா எப்படி இருக்கும்? தாயாருக்கு முன்னாடி நம்ம பெருமாள் இடத்துல சொல்லி அதுக்கப்புறம் தான் தாயார் வருவாங்க. நான் ரொம்ப நாளாக வந்து நான் தேடிட்டே இருக்கும்போது ஸ்ரீ சுக்தம் வந்து மேக்ஸிமம் வந்து நமக்கு சமஸ்கிருதத்தில் தான் இருக்கும், நம்ம படிக்க முடியாது. நான் வந்து கேட்டாலும் நமக்கு அதிகமாக புரியாதா? அப்போ ஒரு நாள் திடீர்னு தமிழில் கேட்டேங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. இது தமிழில் நான் அடிக்கடி அப்பப்போ கேட்பேன். இதையே நம்ம ஒரு எழுத்து வடிவில் வச்சு நம்மளுடைய குரலில் நம்ம ஏன் சொல்லக்கூடாது சாமிக்கிட்ட அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது.
அதனால தான் ஸ்ரீ சுக்தமும் நமக்கு தமிழில் கொடுத்துருக்கேங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரையில் ஸ்ரீ சுக்தம், அதுக்கப்புறம் கனகதாரா ஸ்தோத்திரம் படிச்சுட்டே வாங்க.
என்ன ஒரு நல்ல ஒரு மாற்றம் மகாலட்சுமியோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறத கண் கூட உணர முடியும். வேணா உங்களுக்கு இந்த ரெண்டு மந்திரங்களும் என்னுடைய குரல் பதிவில் வேணும்னா சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேணால் ஒரு வீடியோ பதிவாக தனியாக உங்களுக்கு குரல் பதிவாக கொடுக்குறேன்.
வேல்மாறல் மகா மந்திரத்துல மகாலட்சுமியோட துதி வரத்துக்கு இன்னொரு ஒரு காரணமே இருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? அது நம்ம வல்லக்கோட்டை முருகப்பெருமானை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியல. அவரை எந்த நாள்ல போய் வழிபாடு செய்யணும்னு தெரியுமா உங்களுக்கு? வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில தான் வழிபாடு செய்யணும். ஆமாங்க,
சூரியகுல மன்னனாக இருந்த பகீரதன் என்ற ஒரு அரசன் வந்து தன்னுடைய எல்லா விதமான செல்வங்களையும் இழந்த ஒரு நிலையில நாரதர் வந்து சொல்றாரு, நீ வல்லக்கோட்டை முருகப்பெருமான சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்துட்டு வா, நீ இழந்த அனைத்து செல்வங்களும் பெறவாய் அப்படின்னு வந்து சொல்வார். அதன்படி இவர் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரையில் வல்லக்கோட்டை முருகப்பெருமான வழிபாடு செய்ததன் மூலமாக அவர் இழந்த அனைத்து விதமான செல்வங்களும் நலன்களும் வந்து அவருக்கு கிடைக்கப்பட்டது அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு ஐதீகம். அதனால் நமக்கும் எல்லா விதமான செல்வங்களும் நலன்களும் நமக்கு கிடைக்கப்பெறணும் அப்படின்னு முருகப்பெருமானே நினச்சிக்கிட்டு மகாலட்சுமி தாயாருடைய கனகதாரா ஸ்தோத்திரம் வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரையில் நீங்கள் எல்லோரும் படிங்க. கட்டாயமாக உங்களுடைய அனைவரது இல்லத்துலேயுமே வந்து மகிழ்ச்சிகரமான ஒரு இன்ப நிலையானது நிலவும் என்பதில் ஒரு துளி கூட உங்களுக்கு ஐயம் வேண்டாம். சரி, இவ்வளோ நேரம் அந்த சிறப்பான புத்தகத்தை பற்றி பேசிட்டியம்மா, கண்ணில் கூட காமிக்கலையம்மா அப்படின்னு நினைக்கிறீங்களா? முதல் பாகத்தை பாருங்கள், அசந்து போவீங்க. அதோட அதோட புத்தகத்தோட கடைசி பாகம் பார்த்தாலும் இன்னும் நீங்கள் அசந்து போவீங்க பாருங்கள்.
இந்த அட்டைப்படம் வர்றதுக்கும் மிகப்பெரிய அற்புதம் நடந்திருக்கு, அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். சரி, இப்போ உங்களுக்கு இந்த புத்தகம் ப்ளஸ் திருப்புகழ் புத்தகம் வேணும் அப்படின்னா
கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அதே சமயம் இந்த புத்தகத்தோடைய விலை வந்து ஐம்பது ரூபாங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நாளை இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.